ஹாய், நீங்க ஒரு நல்ல பியூட்டிஷியன் ஆகணுமா? இல்லாட்டி நீங்க ஒரு நல்ல பிரைடல் ஆர்டிஸ்ட் ஆகணுமா? இல்ல எனக்கு வந்து நெயில் ஆர்டிஸ்டா இருக்கணும், இல்லாட்டி நீங்க மெஹந்தி ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா இது எல்லாமே நாங்க வந்து ஒரு மாஸ்டர் கோர்ஸ்ல கொடுக்க போறோம். This is Golden Bridal Academy. நம்ம அகாடமியில மாஸ்டர் கோர்ஸ்க்கான அட்மிஷன் நம்ம ஸ்டார்ட் பண்றோம். அது இயர் எண்ட் ஆஃபரா நிறைய காம்ப்ளிமெண்ட்ரி கோர்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் நாங்க இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம மாஸ்டர் கோர்ஸ் எப்படி ஃபுல் ஸ்கின் தியரி, ஃபேஷியல்லேருந்து பெடிக்யூர், மெனிக்யூர், ஹேர்னு பார்த்தோம்னா ஸ்பாலேருந்து நானோபிளாஸ்டியாலேருந்து கெரட்டின்லேருந்து ஹேர் கலரிங்லேருந்து ஹேர் கட்டிங்லேருந்து ஆஸ் யூஷுவல் எல்லாமே படிப்போம். பிரைடுன்னு பார்த்தோம்னா அட்வான்ஸ் லெவலில் உள்ள பிரைடல் கோர்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் காம்ப்ளிமெண்ட்ரி கோர்ஸாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நெயில் ஆர்ட் பார்க்க போகிறோம், லேஸ் எக்ஸ்டென்ஷன் பார்க்க போகிறோம், ஃப்ளவர் மேக்கிங் கிளாஸ் பார்க்க போகிறோம், மெஹந்தி கிளாஸ் பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் பெர்மனண்ட் ஹேர் எக்ஸ்டென்ஷன் கிளாஸும் இதோட சேர்த்து நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் பிஸ்னஸ் எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறோம், எப்படி பூஸ்டப் பண்ணுறதுங்கிற பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் கிளாஸும் இதோட சேர்த்து நம்ம பார்க்க போகிறோம். இவ்வளோ காம்ப்ளிமெண்ட்ரி உள்ள இந்த இயர் அண்ட் ஆஃபர் கோர்ஸ் நீங்களும் படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும், அந்த நம்பருக்கு டேரெக்டாக எனக்கு சாட் பண்ணுங்க. இதுக்கான ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். கம்மிங் 28th class start ஆகுது.